அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். எல்லாருமே விளாம்பழத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அதை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபோர் டைப்ஸ் ஆஃப் ரெசிபிஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விளாம்பழத்தை வச்சு நல்லா மணக்க மணக்க ஹெல்த்தியான ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு விளாம்பழம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். விளாம்பழத்தோட ஓட்டை வந்து நல்லா ஃபஸ்ட்டு உடச்சி எடுத்துடலாம். உள்ளே தான் வந்து அந்த விளாம்பழத்தோட விழுது இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நான் ரெண்டு விளாம்பழம் சொல்லியிருந்தேன். ரெண்டோட விழுதையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அப்படியே பிசிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா தண்ணியிலே கரைஞ்சி வர மாதிரி கலந்துக்கலாம். விளாம்பழத்தில் எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் இருக்குது. Vitamin B two, vitamin A இருக்குது. இதை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வர்றது மூலமாக பித்த வியாதியை க்யூர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நிறைய கால்சியம் சத்து இருக்கிறனால டீத்துக்கு போனுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. முக்கியமாக இந்த விளாம்பழத்தில் ரத்தத்தில் கலக்கிற நோய் அணுக்களை அழிக்கிற சக்தி கூட இருக்குது. அதே மாதிரி நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. இத்தனை ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த விளாம்பழத்தில். இப்போ இந்த விளாம்பழத்தை நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். ஒரு அகலமான பவுல் வச்சு அதில் ஃபில்டர் வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சதை வந்து அதில் சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி வெறும் ஜூஸை மட்டும் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்போம். கடாயை ஆன் பண்ணி அதில் இந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ அந்த விளாம்பழ ஜூஸை நம்ம விட்டுருந்தோம். லேசாக ஒரு கொதி வரும் போது அதில் வந்து இப்போ நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை கொஞ்சமாக மட்டும் கரைச்சி அந்த புளித்தண்ணியை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு அதையும் வந்து சேர்த்துருங்க. இப்போ இதில் நம்ம ரசப்பொடி சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து கூட குறைச்சி நீங்கள் வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தையும் வந்து சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டிதான். பெருங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடாயில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம ஆல்ரெடி நெய் விட்டுருக்கோம். நெய் வந்து நல்லா உருகுனதும் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கடுகு வந்து நல்லா வெடிச்சு வருது. இந்த டைமில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுங்க. அப்படியே கலந்து விட்டுருவோம். இப்போ இங்கே தாளிச்சது எல்லாமே ரெடியாக எடுத்து அப்படியே எடுத்து நம்ம அந்த ரசத்தில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான விளாம்பழ ரசம் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ அதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் கொஞ்சமாக கருவேப்பிலை அப்படியே மேலாக தூவிடலாம். சுட சுட சாதத்தில் நெய்யை விட்டு இந்த விளாம்பழ ரசத்தை நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ரெசிபி நம்ம இப்போ பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான விளாம்பழ ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரே ஒரு விளாம்பழத்தோட விழுதை மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்க்கலாம். நாட்டு சக்கரை இல்லைன்னா நீங்கள் சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபைனாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க, நல்லா ஜூஸ் மாதிரி. இப்போ இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இங்கே வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நீங்கள் வேணும்னா ஃபில்டர் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து நல்லா ஃபைனாக அரைச்சனால நான் அப்படியே வந்து சேர்த்துட்டேன், ஃபில்டர் பண்ணலை. லாஸ்ட்டாக வந்து இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து ஆப்ஷனல், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி பால் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டிதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி விளாம்பழ ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம விளாம்பழத்தில் தொகையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடாயில் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் பாருங்கள், நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு அதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. காரத்துக்கு நாலு வரமிளகா, நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பத்தே பத்து மிளகு அதையும் வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட வேண்டிதான். பருப்பெல்லாம் நல்லா செவக்கணும், நல்லா வாசனை வர அளவுக்கு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயம் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். நல்லா கலர்லாம் மாறி வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே வந்து ஒரு விளாம்பழத்தோட விழுதை வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். அந்த எண்ணெயிலே இந்த விளாம்பழ விழுதை நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து வதக்கணும்னு இல்லை, லேசாக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே நம்ம வதக்கினாலே போதும். பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் நம்ம சேர்த்து வதக்கிட்டோம். இப்போ அதையும் வந்து எடுத்து இந்த பருப்பு வதக்கினதெல்லாம் ஒரு பிளேட்டில் கொட்டியிருக்கோம்ல, அதிலே வந்து நம்ம இதையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் தனித்தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதோட கூட எக்ஸ்ட்ராவாக நம்ம தேவையான அளவு தொகையிலுக்கு தேவையான அளவு உப்பையும் வந்து இப்போ இதில் எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். பருப்பு, விளாம்பழம், உப்பு, இவ்வளோ தான். இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம ரெண்டு பருப்பையும் வரமிளகாயும் வந்து உள்ளே சேர்த்துட்டோம். அடியில் பருப்பை சேர்த்துட்டு மேலே பழத்தை போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். மேலே வந்து வதக்கின விளாம்பழத்தை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தொகையலுக்கு தேவையான அளவு வந்து உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தொகையல் வந்து ரெடி ஆகிடுது. சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நம்ம எப்பவும் போல் தொகையல் எப்படி சாப்பிடுவோமோ அதுலேருந்து இதே மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தொகையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
விளாம்பழத்தில் நம்மளோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ரெசிபி விளாம்பழம் இனிப்பு பச்சடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்வீட்டோட முடிக்கிறோம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து அதே மாதிரி தான் ரெண்டு விளாம்பழத்தை எடுத்து பாருங்கள், அதோட ஓடெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் விழுதை மட்டும் நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாம். விழுதை வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி சேர்ந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட விளாம்பழ இனிப்பு பச்சடி ரெடி ஆகிடுது. இன்றைக்கி நம்ம நாலு டைப் ஆஃப் ரெசிபிஸ் பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து ரசம் பார்த்தோம், ஜூஸ் பார்த்தோம், அதே மாதிரி நெக்ஸ்ட்டு நம்ம தொகையிலும் பார்த்தோம், லாஸ்ட்டாக ஸ்வீட் பச்சடியும் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே விளாம்பழத்தை வச்சு ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.